ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. ரீசெண்டாக ஷாருக் கான் நடிப்பில் வெளியான jawan படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த படத்தோட கதையை பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே உடம்புல பயங்கர காயத்தோட உயிருக்கு போராடிக்கிட்டு ஒரு நபர் அந்த ஆற்றுல மிதந்து வராரு. இதை பார்த்து அந்த சைடு இருக்க ஊர் மக்கள் அந்த நபரை காப்பாற்றி உடம்புல எக்கச்சக்கமான கட்டு போட்டு ட்ரீட்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. இல்லை எப்படியோ அந்த நபரை உயிரையும் பொழைக்க வச்சிடுறாங்க. அந்த கிராம மக்களை தாக்குறதுக்காக ஒரு கும்பல் வருது. அப்போ அந்த நபர் அந்த கிராம மக்களுக்காக உதவி பண்றாரு. வந்த கும்பலை அடிச்சு விரட்டுறாரு. ஆனா இவங்க உயிர் பொழைக்க வச்சாங்க இல்லையா, அவர் வேற யாரும் இல்லைங்க, அவர் பேர் விக்ரம் ராவத், நம்ம ஷாருக் கான் தான். விக்ரம் ராவத்துக்கு பழசு எல்லாமே மறந்து போச்சு. அவர் யாரு, எங்கேருந்து வந்தாரு, எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ அதே கிராமத்தில் இருக்க ஒரு குட்டி பையன் விக்ரம் ராவத்துக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறான், நான் வளர்ந்து பெரியவனாகி நீங்கள் யாருங்கிறத கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கே சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு இருபது வருடங்கள் கழித்துன்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரோ ட்ரெயினை காட்டுறாங்க. அந்த ட்ரெயினில் ஒரு ஆறு பொண்ணுங்களுக்கு மட்டும் ஜூம் வச்சு அவங்க ஏறுறதை காட்டுறாங்க. அதே ட்ரெயினில் அந்த ஆறு பொண்ணுங்களும் ஏறினதுக்கப்புறம் விக்ரம் ராவத் மாதிரியே இருக்க நம்ம படத்தோட ஹீரோவும் ஏறுறாரு. ஆனால் முகத்தில் பயங்கரமாக கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பிச்சைக்கார வேஷத்தில் உள்ளே ஏறுறாரு. இவர் தான் இந்த படத்தோட மெயின் லீடு. நான் அதனால இவரை ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஹீரோ ட்ரெயினில் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு பொண்ணுங்க ட்ரெயினில் ஏறினதை காட்டினாங்க இல்லையா, அந்த ஆறு பொண்ணுங்களில் பிரியாமணியும் உண்டு. ஸோ அதில் ஒரு பொண்ணு லேப்டாப் வச்சு சிக்னலை ஹேக் பண்ணுறா. ஒரு மெயின் ரோட்டோட சிக்னலை ஹேக் பண்ணுறதுனால அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த டிராஃபிக்கில் மாட்டின ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேனோட பொண்ணு அப்படியே அந்த காரை விட்டு இறங்கி பக்கத்தில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷனில் நம்ம ஹீரோவும் அந்த ஆறு பொண்ணுங்களும் ஏறினாங்க இல்லையா, அந்த கோச்சில் வந்து ஏறுறா. ஸோ இதுக்காக தான் அவங்க மெயினாக சிக்னலை பிளாக் பண்ணது. ட்ரெயின் ஒரு டனல்குள்ளே போனோன்னா அங்கே வந்து அந்த ஆறு பொண்ணுங்களும் சரி ஷாருக்கானும் சரி ஏந்திரிச்சு நின்று அந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணுறாங்க. கையில் துப்பாக்கி வச்சுட்டு அங்கே இருக்க பேசஞ்சர் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த விஷயம் போலீஸ் டீமுக்கும் தெரிஞ்சிருது. இந்த கேஸை டீல் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோயினோட டீமை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹீரோயினோ ஹீரோ கிட்ட நெகோசியேஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உனக்கு என்ன வேணும், எதுக்காக பேசஞ்சர்ஸ்லாம் பிடிச்சி வச்சிருக்கேன்னு கேட்குறப்ப ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நீங்கள் எனக்கு ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பாட்டு பாடவாங்கிற பாட்டை ஹீரோயின் பாடுறாங்க. சரி இந்த பாட்டை நான் ப்ளே பண்ணுவேன், இந்த பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ள அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் அந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அதாவது உங்கள் கேம்ப் போட்டிருக்கீங்க இல்லையா அந்த இடத்துக்கு வந்து என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. ஒருவேளை இந்த பாட்டு முடியறதுக்குள்ளே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் வரலைன்னா ஒவ்வொரு பேசஞ்சரோட உயிரும் இங்கே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை ஷூட் பண்ணி காட்டுறாரு. அப்போ தான் சீரியஸ்னஸ் புரிஞ்சு உடனே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரை வர வைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ சொன்ன மாதிரியே அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே மினிஸ்டர் வந்துடுறாரு. ஸோ ஹீரோ இப்போ நான் மினிஸ்டர்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இப்படி மினிஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப அதே ட்ரெயினில் இருக்க பேசஞ்சரில் ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. ஸோ அவர் வந்து ஹீரோவை அட்டாக் பண்ண வராரு. நல்ல வேற ஹீரோ சுதாரிச்சு அந்த போலீஸ் ஆஃபீஸரை அடித்து கட்டி போட்டு வச்சிடுறாரு. இப்போ மினிஸ்டர் கிட்ட ஹீரோ என்ன சொல்றாருன்னா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு கரெக்டான பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு, விவசாய லோனுக்கு எத்தனை பர்சன்ட் வட்டி கொடுக்குறீங்க, அதே பென்ஸ் கார் வாங்கணும்னு லோன் போடுறவங்களுக்கு எத்தனை பர்சன்ட் வட்டின்னு கேட்குறப்ப அவருக்கு இதை பற்றி டீட்டெயில் எதுவும் தெரியாதாட்டுக்கு மினிஸ்டர் என்ன சொல்லிடுறாரு, பென்ஸ் காருக்கு தான் வட்டி கூட, விவசாய லோனுக்கு வட்டி கம்மியாக தான் வாங்குறோன்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ அதெல்லாம் இல்லை, விவசாய லோனுக்கு நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி வாங்குறீங்க, பென்ஸ் கார் வாங்குறவங்களுக்கு வெறும் ஆறே பர்சன்ட் தான் வட்டி வாங்குறீங்க. இது வரைக்கும் விவசாய லோன் வாங்கி கட்ட முடியாமல் எத்தனை பேர் உங்களால் இறந்து போயிருக்காங்கன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொதுநலமாக பேசுகிறாரு, விவசாயிகள் சார்பாக பேசுகிறாரு. எனக்கு இப்போ நாற்பது கோடி இமிடியட்டாக வேணும், அப்போ தான் நான் அந்த ட்ரெயினில் இருக்க பேசஞ்சர் எல்லாரையும் உயிரோட வெளில விடுவேன்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. மினிஸ்டரும் நான் அவ்வளோ காசுக்கு எங்கப்பா போவேன்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாற்பது கோடியை தரத்துக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் ரெடியாக இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயினில் நான் ஒரு பிஸ்னஸ் மேனோட பொண்ணை ஹைஜாக் பண்ணி கடத்தி வச்சிருக்கேன், அவருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை தெரியப்படுத்துங்க, அவரே நாற்பது கோடியை வாலண்டியராக வந்து கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம படத்தோட வில்லனான விஜய் சேதுபதி தான். விஜய் சேதுபதியோட பொண்ணை தான் இப்போ ட்ரெயினில் பிளான் பண்ணி சிக்னல் ஹேக் பண்ணி ஏற வச்சு ஹைஜாக் பண்ணி வச்சிருக்காங்க. விஜய் சேதுபதியும் பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நாற்பது கோடியை உடனே கொடுத்துட்றாரு, பேங்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஹீரோவோட அக்கௌண்ட்டுக்கு அந்த நாற்பது கோடி பணம் வந்த உடனே அது வந்து ஏழு லட்சம் மக்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுறாங்க பிரித்து. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாய லோன் வாங்கி கட்ட முடியாமல் தவிச்சவங்க. ஸோ ஹீரோ நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து ஹீரோ வில்லனோட பொண்ணு எங்கள் அப்பாவை மிரட்டி அநியாயமாக நாற்பது கோடி வாங்குறீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களான்னு கேட்குறப்ப தாங்க ஹீரோ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. நான் இந்த நாற்பது கோடி ஒன்றும் சாதாரணமாக வாங்கலை, உங்கள் அப்பா பேங்க்ல லோன் வாங்கியிருந்ததை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மட்டும் இல்லாமல் ஹீரோட டீமில் இருக்காங்களே ஆறு பொண்ணுங்க, அதில் ஒரு பொண்ணோட அப்பா விவசாய லோன் வாங்கி கட்ட முடியாமல் தூக்கு போட்டு இறந்துருப்பாரு. ஸோ அவங்க அப்பா துக்கத்தில் கூட நிம்மதியாக விடாமல் அப்பையும் காசு கேட்க வந்து பிரச்சனை பண்ண ஆளுங்களை அந்த பொண்ணை அடிச்சே கொண்டிருப்பா, அதனால அவளை ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கையும் சொல்கிறாரு. இந்த ஃப்ளாஷ்பேக்லாம் கேட்ட உடனே பேசஞ்சர் எல்லாமே நம்ம ஹீரோட ஃபேனாக மாறிடுறாங்க. விஜய் சேதுபதி வில்லனோட பொண்ணு கூட நம்ம ஹீரோட ஃபேனாக மாறிடுறா. ஸோ எப்படியாவது ஹீரோட டீம் ட்ரெயினை விட்டு தப்பிக்கிறதுக்குள்ளே பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோனோட டீம் ஜங்ஷனுக்கு வந்தா ஹீரோ அங்கே எல்லா பயணிகளுக்கும் அவர் போட்ட முகமூடி மாதிரியே போட்டுவிட்டு கூட்டத்தோட கூட்டமாக எஸ்கேப் ஆயிடுறாரு. ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலோட வார்டன். ஹீரோ கூட ஒரு ஆறு பொண்ணுங்க இருந்தாங்களே, அந்த ஆறு பொண்ணுங்களும் ஜெயிலில் ஒரே செல்லில் இருக்க ஒரு ஆறு பொண்ணுங்க தான். ஸோ அந்த பொண்ணுங்களோட ஹெல்ப்பை தான் இந்த ஹைஜாக்கை பண்ணி இந்த பணத்தை எடுத்திருக்காரு ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோட அள வளர்ப்பு அம்மா வந்து ஹீரோ பொண்ணு பார்க்கறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு குட்டி பொண்ணு வந்து ஹீரோ கிட்ட பேசுகிறா. இந்த பொண்ணு யாரான்னு பார்த்தா ஹீரோ பார்க்க வந்தார் இல்லையா பொண்ணு, அந்த பொண்ணுக்கு உள்ள குழந்தை. ஹீரோ இந்த குழந்தைகிட்ட பேச்சு கொடுக்குறப்ப இந்த குழந்தைய ரொம்பவே பிடிச்சிருது. அதனால அம்மாவை பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்தா அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயின். இப்போ அவங்க சைடு ஃப்ளாஷ்பேக்கை ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பையனோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு, அதில் நான் கன்சீவ் ஆகிட்டேன். உங்கள் வீட்டில் சொல்லி எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா அந்த பையன் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டான். அதனால் எனக்கு அவன் விட இந்த குழந்தைய தான் முக்கியமாக பட்டுச்சு. அதனால் நான் அந்த குழந்தைய பெற்று வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ அவளுக்கு ஒரு அப்பா தேவைப்படுது.
அவள் உங்களை அப்பாவாக பார்க்குறா, உங்களை பிடிச்சும் போச்சு, அதனால எனக்கும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுறாங்க. ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம். ஹீரோக்குமே ஹீரோயினை பிடிச்சிருது, அந்த குழந்தையும் பிடிச்சிருது. அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோவையும் அந்த ஆறு பொண்ணுங்களையும் காட்டுறாங்க. இப்போ அடுத்த ஆப்ரேஷனில் இறங்கியிருக்காங்க. ஒரு மினிஸ்டர் மாநாடு மாதிரி போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஹெல்த் மினிஸ்டர் தான். நான் கட்டி கொடுத்த ஹாஸ்பிட்டல் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. எனக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னா இப்போ என்னை கூட யாராவது சுட்டுட்டாங்கன்னா நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம், அங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப கரெக்டாக ஹீரோட டீமில் இருக்க ஒரு பொண்ணு மினிஸ்டரை சுட்டுடுறா. உடனே ஆம்புலன்ஸ் அழைச்சிட்டு வந்து அதே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆக்சுவலி அந்த மினிஸ்டரை இவங்க கடத்தி அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. இப்போ லைவ்ல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மினிஸ்டரோட உயிரை காப்பாற்றணும்னா ஒரு ஹாஸ்பிட்டலோட டீனை கூப்பிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு உண்மையை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தைங்க எல்லாருமே ஏதோ ஒரு நோய் பாதிக்கப்பட்டு வந்து சேர்ந்துருப்பாங்க. எல்லாருக்குமே மூச்சு திணறல் இருக்கும். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் தேவையான ஆக்சிஜன் இருக்காது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் அப்போதைக்கு டாக்டராக இருந்த ஒரு பொண்ணு டீனுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஆக்சிஜன்லாம் கம்மியாக இருக்குது, நீங்கள் எப்படியாவது பேசி வர வைங்கிறப்ப, இவ்வளோதாம்மா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது, இதை வச்சு பார்த்துக்கோ, இதுக்கு மேலே ஆக்சிஜன் வேணும்னா நிறையா ப்ரொசீஜர் இருக்கும், என்னாலலாம் முடியாதுன்றாரு. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களால முடிஞ்ச வரைக்கும் போய் எங்கேயாவது போய் ஆக்சிஜன் சிலிண்டர் பக்கத்து ஹாஸ்பிட்டலில் கேட்டு பார்க்கலான்னு சொல்லி அலைஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்காதனால அந்த குழந்தைங்க எல்லாரும் மூச்சு திணறி இறந்து போயிடுறாங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலோட டீனு ஹாஸ்பிட்டலோட பேரை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த பொண்ணு தான் ட்ரீட்மெண்ட் சரியாக கொடுக்காதனால இத்தனை குழந்தைங்களும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு டாக்டர் பொண்ணை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு இப்போ ஹீரோட டீமில் இருக்காங்களே ஆறு பேர், அதில் ஒருத்தர் நல்லா பண்ணாத தப்புக்காக தண்டனை வாங்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்காக நீதியாக தான் இந்த ஹைஜாக்கை பண்ணியிருக்காரு. அப்புறம் ஹீரோ இன்னொரு கோரிக்கையும் வைக்கிறாரு, மினிஸ்டரோட உயிரை காப்பாற்றி நான் வெளில விடணும்னா எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் எந்தெந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லையோ அது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாரு. ஹீரோட கோரிக்கையும் நியாயமாக இருக்கனால அதையும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹீரோ சொன்ன மாதிரியே ஹெல்த் மினிஸ்டரோட உயிரோட வெளில விட்டுடுறாரு. ஹீரோட டீமும் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ளே ஹீரோவை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேக வேகமாக அவங்க டீமோட போகிறாங்க. ஹீரோட முகமூடியை வரைக்கும் தொட்டுடுறாங்க. ஆனால் ஹீரோ பிடிக்க முடியல, எஸ் ஆயிடுறாரு. சரி, என்ன அந்த முகமூடியில் சில முடிகள்லாம் இருக்கும், அதில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஒவ்வொரு முடியும் ஒவ்வொரு டிஎன்ஏ காட்டுது, அது ஃபேக்குன்னு தெரியுது. சரி, என்ன ஹீரோவோட முகத்தை வந்து ட்ரெயின் ஹைஜாக்கில் பார்த்துருப்பாங்க இல்லையா சிசிடிவி கேமராவில், அதை வச்சு வரையலான்னு பார்த்தா வயசான மூஞ்சி மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வயசானவனா இருக்க சான்ஸே இல்லை, அதனால் வேறு வேறு ஆங்கிளில் வரைஞ்சி பாருங்கன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணமும் நடக்குது. ஓ எல்லா உண்மையும் ஹீரோயின் கிட்ட சொல்லணும், ஹீரோயினுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஹீரோயினுக்கு கரெக்டாக ஒரு கால் வரவே அவங்க எடுத்து பேசுகிறாங்க. ஹீரோ ஹீரோயினோட டீம்மேட் தான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வரைஞ்சதில் உங்கள் ஹஸ்பண்டோட ஃபேஸ் தான் வருது, அவர் தான் குற்றவாளின்னு சொல்லவும் ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. கன் பாயிண்டில் ஹீரோவை நிறுத்துறாங்க, எதுக்கு என்னை ஏமாத்தினேன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் கரெக்டாக வில்லனோட தம்பி வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் கடத்திட்டு போய் வச்சு கொடுமைப்படுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அண்ணங்கிட்டே நீ நாற்பது கோடி பணத்தை வாங்குவியான்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அங்கே ஒருத்தர் என்ட்ரி யாரான்னு பார்த்தா நம்ம ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம் இல்லையா, விக்ரம் ராவத், விக் நம்ம ஹீரோ மாதிரியே இருப்பார் இல்லையா, அவர் வந்து அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டு ஹீரோவை காப்பாற்றி அழைச்சிட்டு போறாரு.
இது மட்டும் இல்லாமல் அங்கே நடந்த சண்டையில் நம்ம வில்லனோட தம்பியை விக்ரம் ராவத் கொன்னுடுறாரு. இதில் விக் நம்ம வில்லனுக்கு பயங்கர கோவம். ஹீரோவையும் சும்மா விடக்கூடாது, அந்த விக்ரம் ராவத்தையும் சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயினை காட்டுறாங்க. ஸோ ஹீரோவையும் பார்த்துட்டாங்க, ஹீரோ மாதிரியே இருக்க விக்ரம் ராவத்தையும் ஹீரோயின் பார்த்துட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க டீமோட ஒரு பெரிய பிளான் பண்ணுறாங்க. நான் வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே ஒரு கைதி மாதிரி போய் ஃபஸ்ட்டு அந்த ஆறு பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ணி விக்ரம் பற்றின டீட்டெயிலையும் ஹீரோ பற்றின டீட்டெயிலையும் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே நம்ம கைதி மாதிரி அந்த செல்லுக்குள்ளே போகிறாங்க. அந்த செல்லுக்குள்ளே போனோடனே ஹீரோயினை கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டான், ஃப்ராடு அப்படி இப்படின்னு திட்டவும் அந்த ஆறு பொண்ணுங்களுக்கும் பயங்கர கோவம் வருது. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஹஸ்பண்டோட அப்பாவான விக்ரம் ராவத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தாங்க நம்மளுக்கே தெரியுது ஹீரோட அப்பா தான் விக்ரம் ராவத்னு சொல்லிட்டு. விக்ரம் ராவத் அதாவது ஹீரோட அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தான் இருப்பார். ஒரு ஆப்ரேஷனுக்காக தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்காக போகிறப்ப திடீர்னு கன் எல்லாமே ஸ்டக் ஆயிருது. அதில் ஹீரோட டீமில் இருக்க ஒருத்தர் அவரோட உயிரை பணைய வச்சு தீவிரவாதிகளை பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ கன்னு ரொம்பவே மோசமாக இருக்கனால ஹீரோ இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இதை பற்றி விசாரிங்க கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெலாம் கன்னு ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லனான விஜய் சேதுபதி தான். ஸோ விசாரணைக்கு வருது. ஸோ அவர் பண்ணுற கன்னெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கனால டீலை கேன்சல் பண்ணுறாங்க. இதனால் வில்லனுக்கு பயங்கர கோவம். ஹீரோ ராவத் மேலே, அதாவது ஹீரோவோட அப்பா மேலே வில்லனுக்கு பயங்கர கோவம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோவோட அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிருக்கும் விக்ரம் ராவத்துக்கு. ஹீரோயின் யாருன்னு, அவரோட ஒய்ஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் தான். ரெண்டு பேரும் வீட்டில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கப்ப வில்லன் என்ட்ரி கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமாக அடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தேச துரோகிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான விதை வந்து நம்ம ஹீரோயின் மேலே பட்டத்தை கட்டிட்டு விக்ரம் ராவத்தை அப்படியே கடத்திட்டு போய் அவரை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணி ஆற்றுல தூக்கி போட்டுட்டு போகிறாங்க. இங்கே தீபிகா படுகோனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் வச்சிடுறாங்க. ஸோ அவங்கள தூக்கில் போடலான்னு பார்க்குறப்ப அவங்க மயங்கி விழுறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க கன்சீவாக இருக்காங்க. சட்டப்படி இந்த மாதிரி ப்ரெக்னன்ஸ் லேடியாக இருந்தால் அவங்களுக்கு குழந்த பிறந்து அவங்க இந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் தான் அவங்கள தூக்கில் போடணும். ஸோ அதனால் அந்த குழந்தை ஜெயிலே பிறக்குது. அந்த அஞ்சு வருஷம் வரைக்கும் ஜெயிலே தான் வளருது. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லைங்க, நம்ம படத்தோட ஹீரோ தான். அந்த குழந்தை அஞ்சு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தீபிகா படுகோனை தூக்கில் போட்டுடுறாங்க. ஸோ அவங்க இறந்ததுக்கப்புறம் இந்த அதே ஜெயிலில் வார்டனாக இருந்த ஒருத்தவங்க தான் நம்ம ஹீரோவை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் கஷ்டப்பட்டு படித்து இப்போ அதே ஜெயிலோட வார்டனாக இருப்பார். அந்த ஜெயிலில் இருக்க ஒரு ஆறு பொண்ணுங்களை வச்சு தான் இந்த ஹைஜாக்லாம் இப்போ ஹீரோ பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே ஹீரோயினே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட டீம் மெம்பர்ஸே வில்லனுக்கு வேலை பார்க்குறாங்க. ஹீரோயினோட டீம் மெம்பர்ஸே ஹீரோயினுக்கு எதிராக வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ண வராங்க. அப்போ அந்த ஆறு பொண்ணுங்க தான் ஹீரோயினை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. இதில் பிரியாமணிக்கு பயங்கர அடி, வயிற்றுல எல்லாம் குண்டு போயிடுது. சரி பிரியாமணியை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பிரியாமணி இறந்து போயிடுறாங்க.
இப்போ அந்த டீமில் இருந்த ஆறு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு இறந்து போயிட்டாங்க இல்லையா, எல்லாருமே பயங்கர சோகத்தோடு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் வந்து கை கொடுக்குறாங்க, நானும் இனிமேல் உங்கள் கூடயே இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவங்க அடுத்த பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் வரப்போது அந்த எலெக்ஷனில் வில்லன் தான் நிற்க போகிறாரு. கண்டெய்னரில் நிறைய மிஷின் போயிட்டுருக்கு, அதாவது ஓட்டு போடுற மிஷின் இருக்கு இல்லையா, எலெக்ஷன் மிஷின், அது எல்லாத்தையுமே இவங்க ஹை ஹைஜாக் பண்ணுறாங்க. அந்த மிஷின்ஸ் அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையும் ஜெயிலில் கொண்டு வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போ வந்து லைவ்ல என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் நாளைக்கு எலெக்ஷனுக்கு இன்றைக்கி ஒரு நாளில் உங்களால் எல்லா மிஷினையும் ரெடி பண்ண முடியாது, இந்த மிஷின்லாம் வேணும்னா நான் சொல்கிற ஃபேக்ட்ரிக்கெலாம் சீல் வைக்கணும்னு சொல்கிறாங்க. எதுக்காக இதை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாமணி இறந்து போனாங்க இல்லையா, அவங்களோட ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஒரு ஃபேக்ட்ரிலேருந்து வந்த விஷவாயுவை தாக்கி தான் இறந்து போயிருப்பாங்க. ஸோ எந்தெந்த ஃபேக்ட்ரியிலலாம் ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்கோ அது எல்லாத்தையும் சீல் வைக்கணும்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு எலெக்ஷன் மிஷின் வேணுங்கிறனால கவர்மெண்ட்டும் எல்லா ஃபேக்ட்ரிக்கும் சீல் வச்சிருது. ஹீரோவும் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு கண்டெய்னராக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் ஹீரோ வந்து எங்கே இருக்காருன்னு வில்லன் கண்டுபிடிச்சி ஹீரோ இருக்க இடத்துக்கே போயிடுறாரு. இப்போ அந்த இடத்துல ஹீரோவும் இருக்காரு, ஹீரோட அப்பாவும் இருக்காங்க, ஹீரோயின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே பயங்கர ஃபைட் நடக்குது. எல்லா படத்துலையும் வர மாதிரி ஹீரோக்கும் வில்லனுக்கும் சண்டை நடக்குது. வில்லனை ஹீரோ கொன்னுடுறாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபிகா படுகோனை எப்படி ஜெயிலில் போட்டு தூக்கில் சாகடிச்சாங்களோ அதே மாதிரி வில்லனை தூக்கில் சாகடிக்கிறாங்க. இதோட இந்த படமும் முடிக்குது முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. Thank you so much.